ஹாய் ஹலோ welcome viewers, நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த ஹோட்டலில் வந்து வேலை செய்கிற ருத்ரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த ஹோட்டல் ஊழியர்கிட்ட வந்து மல்லி வந்து திரும்ப வந்து வரும்போது அவள் வந்து உயிரோடு வந்து வரக்கூடாது, அவளை வந்து அங்கேயே வந்து கதையை வந்து முடித்து நீ வந்து அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து அதுக்கான வேலைகளை வந்து ஏற்பாடு வந்து பண்ணிகிட்டு இருக்காரு நம்ம ருத்ரனும் வந்து மல்லியை வந்து நீங்கள் ஒன்றுமே கவலைப்படாதீங்க மேடம், எல்லாத்தையும் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அவளை வந்து முடிச்சு கட்டிட்டு தான் வந்து நான் வந்து மற்ற வேலையை வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ருத்ரனும் வந்து சொல்கிறாரு. அது இல்லாமல் அவர் வந்து என்னென்ன பண்ணுறாரு சேட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கிற இதுக்கும் ஆனால் அவர் பேசுகிற பேச்சுக்கும் எப்பா என்னால் தாங்கவே முடியல, அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவரை நம்பி வந்து இந்த வேலையை வந்து கொடுத்துருக்காங்கன்னா என்ன ஒரு முட்டாள்தனமாக இருக்கட்டும். சரி ஓகே, இந்த பக்கம் ஒரு பக்கம் ராஜேஸ்வரி ஒரு பக்கம் வந்து மல்லியை வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டா. அதே மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நிஷாவும் வந்து அவளை வந்து நான் வந்து தூக்கிறேன், நீ எல்லாம் வந்து ஆடி அடங்கிட்டப்பா, நீ வந்து இதுக்கப்புறம் வந்து சைலண்ட்டாக வந்து இருந்துக்கோ, இதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஆட்டத்தை மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாவும் வந்து ஒரு சவால் வந்து விடுறாங்க. அப்போ நிஷாவும் வந்து வேற யாரையும் வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. அங்கே இங்கே மிஸ் ஆனாலே அங்கே, அங்கே மிஸ் ஆனால் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு இடத்துல வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்களே. ஐயோ என்ன இது ஹனிமூனா இல்லை வந்து கொலை பண்ணுறதுக்கான ஒரு பயிற்சி இடமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து அன்னபூர்ணி வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. ஹனிமூன் வந்து அமிச்சா உன் வேலை என்னவோ அது என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்துக்கணும். நீ வந்து சும்மா வந்து இந்த கேஸில் வந்து பண்ணிட்ட. சரி ஓகே, உன் மாப்பிள்ளை வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு, உன் பொண்ணு வந்து மறுபடியும் வந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கீங்கன்னா அது உங்களோட வந்து வச்சுக்கோங்க. எதுக்காக வந்து உங்கள் எனிமிக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சு அவள் வந்து ஹனிமூன் வந்து போயிருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து எதுக்காக நீங்கள் வந்து சொல்கிறீங்க? அப்போது ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் தெரிஞ்சது கூட வந்து இப்படி தான் வந்து இருக்குமே தவிர மற்றபடி வந்து அவங்க யாருமே வந்து ஸ்பை வந்து வைக்கல, இவங்க வாயாலேயே வந்து இவங்களுக்கு வந்து ஆப்பு வந்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ தானே வந்து புரிய வருது. அப்போது இந்த அன்னபூர்ணியை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணால் வந்து போதும். இதுக்கு முன்னாடி வந்து மல்லி தான் வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்து எது பண்ணாலும் வந்து நான் வந்து சாட்சியை வந்து ரெடி பண்ணிட்டேன், அது வந்து ரெடி பண்ணிட்டேன், இது வந்து ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்து போய் எல்லாத்தையுமே வந்து கொட்டி தீர்த்துருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னபூர்ணி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிவிட்டு, எதுக்காக அன்னபூர்ணி அம்மா உங்களுக்கு இந்த வந்து வேலை, நீங்கள் தானே வந்து ஹனிமூன் வந்து போகணுன்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சிங்க, அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ஹனிமூன் வந்து போகிறாங்களா இல்லை வேறு எதனா வந்து மல்லியை வந்து நீ வந்து மல்லி நீ போயிட்டு வந்து ஹனிமூனுன்னு சொல்லிட்டு வந்து நான் உங்ககிட்ட வந்து சொல்லுவேன், ஆனால் அங்கே போனோன்னு வச்சுக்கோங்க உனக்கு வந்து உன்னை வந்து எப்படியெல்லாம் வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அதுலேருந்து வந்து நீ எப்படியெல்லாம் வந்து தப்பிச்சு வருவ அப்படின்றத வந்து நீ வந்து கற்றுன்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பயிற்சிக்காக வந்து அமைச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் மல்லிக்கு வந்து ஏற்கனவே வந்து சந்தேகம் வந்து உண்டாயிடுச்சுங்க. அந்த ருத்ரனை வந்து பார்த்தாலே வந்து பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. இவன் என்ன இப்படி பார்க்குறான் அப்படி பார்க்குறான் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து ஒரு லுக்லேயே வந்து ஃபஸ்ட் சைட்டு லுக்லேயே வந்து தெரிஞ்சிடும். அந்த லுக்லேயே வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து கிளாஷ் ஆகுது. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து செட் ஆகாது. அப்போ எது சொன்னாலும் வந்து ருத்ரன் எது சொன்னாலே வந்து மல்லி வந்து கேட்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. மல்லி வந்து உஷாராக தான் இருப்பாங்க. ஆனால் விஜய் வந்து ஏதாச்சும் ஒரு கிறுக்கல் முறுக்கல் வேலை பண்ணார், முடிஞ்சு போகுது மல்லியோட சோழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பா, see you, tata.